வணக்கம் நேயர்களே, இந்த வார ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். மே நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில துவங்கி மே பத்தாம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் பூச நட்சத்திரத்தில் சந்திரன் பயணம் செய்ய ஆரம்பித்து சித்திரை நட்சத்திரத்தில் வருகிற வரைக்கும் உண்டான அவருடைய பயணம் உங்களுக்கு எப்படிப்பட்ட எண்ணங்களையும் மன ஓட்டங்களையும் கொடுத்து வாழ வைக்குதுங்கிறத பற்றி இப்போ பேசுவோம். இதில் முதலாவதாக மேசராசி நேயர்கள். இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பமே சந்திரனும் செவ்வாயும் ஒரே வீட்டில் வீற்றிருக்கிறார்கள். உங்களுடைய ராசிநாதனுக்கு நீச்ச பங்க ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உருவாகிற போது இந்த வாரம் உங்களுக்கு துவங்குகிறது. நீங்கள் மிக கவனமாக இருந்து விட்டு போன காரியங்களை எல்லாம் செய்து கொள்வதற்கு மிக சிறப்பான வாரம். ஒரு எனர்ஜெட்டிக்காக உங்களை நீங்கள் ஃபீல் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு அற்புதமான ஒரு வாரம். முடியாது ஒன்றுமில்லைங்கிற அளவுக்கு எல்லா துறை சார்ந்தவர்களும், இளைஞர்கள், முதியவர்கள், பெரியவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மேசத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் மிக அற்புதமாக இருக்கிறத பார்ப்பீங்க. நல்ல நல்ல பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், நல்ல தகவல் கிடைக்கும், சுப செய்திகள் வந்து சேரும், ஒரு இனிமையான நட்பு வட்டம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் வரும். இப்படி ஏராளமான நன்மைகளை உள்ளடக்கிய வாரமாக இந்த வாரத்தின் துவக்கம் என்பது உங்களுக்கு இருக்கும். அதே போல் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய உயர்வான எண்ண ஓட்டங்களுக்கு, அதாவது உதாரணம் சொல்ல போனால் உயர் படிப்பு படிக்கிறவங்களுக்கு, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, பெரிய அதிகாரிகள், பெரிய லெவலில் வாழக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த மதிப்பு, கௌரவம், சுகம், புகழ் என்று சொல்லக்கூடியது அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாரமாக மேசராசிக்காரங்களுக்கு இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான முன்னேற்றங்கள். இந்த சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாரென்று தெரியாத மக்களெல்லாம் உங்களுக்கு வேண்டிய உதவிக்கரம் நீட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த வாரம் துவங்குவதே பார்த்தீங்கன்னா நல்லா கத்திரி வெயில் ஆரம்பிக்கிற போது துவங்குது. மே நாலாம் தேதி தான் கத்திரி ஆரம்பம். அப்போ இந்த கத்திரி வெயிலில் வரும்போது இவ்வளவு ஒரு நல்ல காரியங்கள் எப்படி பண்ணுறது? இல்லை, அது வேற இது வேற. ஆக இந்த வாரத்தை பொறுத்தளவு மேசத்தில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான நல்ல பலன்களை சாதித்துக் கொள்வதற்கும் சம்பாதிப்பதற்கும் அற்புதமான ஒரு கடாட்சம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கு. பயன்படுத்தி பாருங்கள். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரனும் செவ்வாயும் வீற்றிருக்கிற போது இந்த வாரம் துவங்குகிறது.
நிச்சயமாக இடமாற்றங்களுக்கு முயற்சி பண்ணலாம். புதிய துறைகளில் புதிய இடங்களுக்கு சென்று சாதிப்பதற்கு, கற்றுக்கொள்ளுவதற்கு, புதிய கல்வி கற்பதற்கு, புதிய மனிதர்களை பார்ப்பதற்கு, ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்கு, ஏதாவது லெட்டர் கொடுக்கறதுக்கு, இமெயில் அடிக்கிறதுக்கு, தகவல் சொல்றதுக்கு, உங்களுடைய எண்ணங்களை பிறருக்கு தெரியப்படுத்துவதற்கு, இப்படிப்பட்ட சகல காரியங்களுக்கும் இந்த வாரத்தின் துவக்கம் என்பது அற்புதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நல்ல பேச்சாற்றல் உங்களுக்கு அற்புதமாக வருது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்லா பேசுகிறேன்ல அப்படின்னு நீங்களே உங்களை புகழ்ந்து கொள்ளுகிற அளவுக்கு ஞான விருத்தி, அந்த நாவிருத்தி என்று சொல்லக்கூடியது சிறப்பாக இருக்கும். கடினமான முயற்சிகள் இதெல்லாம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு நினைக்கிறது கூட இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒன்று ரெண்டு காரியம் சக்சஸ் ஆகிடும். இளையவர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் உண்டு. உங்களை விட வயதில் குறைந்தவர்கள் உங்கள் பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டினால் கனகச்சிதமாக அந்த காரியம் நடந்தேறும் என்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எம்பெருமான் முருகப்பெருமான் அருளால இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்ல தூக்கம், சாப்பிட்றது, நிம்மதி, சந்தோஷம், குறைவற்ற வாழ்க்கை வாழுகிறோம் என்று சொல்லுகிற மாதிரியான எண்ணங்கள் இதெல்லாம் நிறைய வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடியது இடமாற்றம். இந்த காது குத்துறது, மூக்கு குத்தி குத்துறது, இல்லாட்டி மொட்டை அடிக்கிறது, கோயிலுக்கு போகிறது, விருந்து கொண்டாடுறது, இப்படிப்பட்டதெல்லாம் நிறைய கைகூடி வரக்கூடியதை பார்க்கலாம். இரண்டாம் இடத்துக்கு குரு போக போகிறார். இப்போ ஜென்மத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய குடும்பங்களில் இந்த வாரத்தில் பேசும்படியாக இருக்கும். ஏன்னா இது ஒரு பௌர்ணமி வாரம், வளர்பிறை சந்திரன். என்னதான் கத்திரி ஒரு பக்கம் இருந்தாலும் பேச்சுவார்த்தைகள் துவங்குவதற்கு எந்த தடைகளும் இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாகனங்களை போய் ரீசெட் பண்ணுவீங்க, வாகனங்கள் வாங்குவீங்க, அட்வான்ஸ் பண்ணுவீங்க. இப்படிப்பட்ட அதை டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, இப்படிப்பட்ட நிறைய சம்பவங்கள் இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய காத்துட்ருக்கு. நீங்கள் உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் இந்த வாரத்தில் செய்து முடிக்கலாம். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல போய் சந்திரனும் செவ்வாயும், ஆறாம் பாவாதிபதியும் இரண்டாம் பாவாதிபதியும் ஒன்றாக இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் மிக அற்புதமாக நடக்கக்கூடிய பேராற்றல் உங்கள் பக்கத்தில் இருப்பதை பார்க்கலாம். என்ன ஒன்றே ஒன்று, டென்ஷன் ஆகக்கூடாது, கோவப்படக்கூடாது, வீட்டுக்குள்ளே டென்ஷன் ஆகக்கூடாது, குடும்ப வாழ்க்கையை சரியாக பார்த்துக்கணும். இந்த செவ்வாய் சந்திரன் இருவரும் இணைந்திருப்பது என்பது கிட்டத்தட்ட சொல்லணும்னா ஒரு வெறித்தனமாக வேலை பார்க்குற எண்ணங்கள் வரும், கோபங்கள் வரும். தலைமை ஏற்றுக்கொண்டு நடத்துகிறவர்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சாற்றல் பெருகும். இந்த பேச்சின் மூலமாக சாதிக்கக்கூடிய துறையாளர்களுக்கு மிகச் சிறப்பான விருத்திகரமான முன்னேற்றங்கள் உண்டு.
ஃபைனான்சியலாக ரொம்ப ஒரு பிரமாதமாக ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி ரொம்ப அழகாக ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். கடன்கள் கட்டுவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் வரவு செலவுகளில் நல்ல பேர் எடுப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் சரியாக வச்சுருப்பீங்க. பத்தாந்தேதி பணம் தர்றேன்னா பத்தாந்தேதி கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்கிறத பார்க்கலாம். ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. முக அழகு, துணி அழகு, உடை நடை பாவனைகள் எல்லாவற்றிலுமே மிடுக்கான தோற்றங்களை கொடுக்கக்கூடியது இதெல்லாம் இருக்கும். கொஞ்சம் செலவுகளும் வரத்தான் வரும். ஏனென்று கேட்டால் உங்களை பொறுத்தளவு கொஞ்சம் புதிய ஆடை அணிகலன்கள் தேடுகிறது, தங்கம் வாங்குறது, ட்ரெஸ் வாங்குறது, இல்லை வண்டியை ரிப்பேர் பண்ணுறது, பெயிண்ட் அடிக்கிறது, வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு காரியம் பண்ணுறது, பாத்ரூமை கட்டுறது, இல்லை கதவை மாற்றுறது, இப்படிங்கிற செலவினங்கள் கொஞ்சம் வரத்தான் செய்யும் இந்த வாரம். ஆனாலும் இவைகளையெல்லாம் செய்து முடித்த பிற்பாடு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கிறதுனால இந்த வாரம் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள், பரீட்சைக்கு காத்திருக்கிறவங்க, இல்லாட்டி படிப்பில் அடுத்த கட்டத்துக்கு நகர காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக எளிதாக உங்களுடைய எண்ணம் போல் அடுத்த கட்டத்துக்கு நகருவதற்கு இந்த வாரத்தில் சில செய்திகள் நடக்கும். அது அற்புதமாக உங்களுக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். கடகம் ராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு சொல்லவே வேண்டாம், ரொம்ப அற்புதம். நீங்கள் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா, செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகமாக செவ்வாய் இருக்கிறார். ஐந்தாம் பாவாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் நீச்ச நீச்சபங்க ராஜயோகம் பெறுகிறதுனால எடுத்த காரியத்தை கனகச்சிதமாக முடிக்கலாம். போட்டிகளே இல்லை, பொறாமையே இல்லை. இந்த விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள், பெரிய லெவலில் பரீட்சை எழுதிட்டு காத்திருக்கிறவங்க, இல்லை மேல் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்ல காத்திருக்கிறவங்க, இப்படி உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளுகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல தகவல், நல்ல முன்னேற்றம், நல்ல மனக்கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை சூழல் இதெல்லாம் வர்றதை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதுலேயும் சந்திரனும் செவ்வாயும் ஒரு இடத்துல இருக்கிறதுங்கிறது கோயிலுக்கு போகிறது, குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, சொந்த ஊர் பக்கம் போயிட்டு வர்றது, தாய்மாமா வீட்டில் விருந்து கொண்டாடிட்டு வர்றது, மக்கள் அதாவது தான் பெற்ற பிள்ளைகளின் மூலமாக சந்தோஷம் பெறுவது, பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் பேசுவது, நடத்தி காட்டுறது, இப்படிங்கிற நிறைய விஷயங்களோட இந்த வாரத்தில் நீங்கள் நிறைய கமிட்டடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கம் இருக்கும். அதே போல் இந்த குரு பகவான் வேற பதினோராம் இடத்துல உட்கார்ந்ததுனால சுப செலவுகள், சுப செய்திகள், திட்டமிடுதல், சமாளிக்கிறது, கஷ்டங்களை சமாளித்து ரொம்ப சந்தோஷப்படுறது, இப்படிப்பட்ட அநேக செய்திகளை இந்த வாரத்தில் பார்க்கலாம். இந்த வாரத்தில் குறிப்பாக சொல்லுகிற போது எல்லாரும் உங்களை பார்த்து பாராட்டுகிற அளவுக்கு நீங்கள் மிடுக்கான ஒரு வாழ்க்கை வாழுகின்ற தகுதிகளை பெற்று கொண்டிருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப நாட்களாக வராத போன கடனெல்லாம் வசூல் பண்ணிடலாம். இந்த ரியல் எஸ்டேட்டு, வீடு மனை வாசல் இதில் தான் இருந்த பிரச்சனைகள், வெள்ளங்க விவகாரங்கள் எல்லாம் தீர்த்து கொள்வதற்கு உட்கார்ந்து பேசினா இப்போ ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த வரிப்பாக்கிகள் அப்படி இப்படின்னு அரசாங்கத்தோட மல்லு கட்டுறவங்க கூட இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த வாரத்தை பொறுத்தளவு கடகத்தில் பிறந்தவர்களுக்கு மிக இலகுவாக உங்கள் காரியங்கள் முழுவதையும் செய்து முடித்துக் கொள்ளுகிற சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறத பார்ப்பீங்க.
சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போய் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். கூட போய் சந்திரன் சேர்க்கிறார். நீச்சப்பங்க ராஜயோகம் பெறுகிறார்கள். அப்போ உங்களை பொறுத்தளவு நிறைய செலவு பண்ண தயாராக இருக்கணும். ஈஸியாக கெட்ட பேர் வாங்கிடுவீங்க வாங்கிடுவீங்க. ஏதோ ஒரு வாயை விட்டு வம்புல மாட்டிக்குவீங்க. தப்பாக கையெழுத்து போட்டுட்டு எங்கேயா சிக்கிக்கிட்டோமோன்னு உங்களுக்கு தோணும். எடுத்த காரியத்தை முடிக்கவே முடியலையேன்னு மனசு வருத்தப்படும். சொந்த பந்தங்கள்லாம் நம்மளை இப்படி போட்டு தாக்குறாங்களேன்னு மனசு ரொம்ப வருத்தப்படும். சுற்றி துரோகிகளே இருக்கிறாங்களே, நல்லவங்களவே காணமேன்னு மனசு வருத்தப்படும். இப்படியாக இந்த நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஆரம்பம், இந்த வாரத்தின் ஆரம்பம் இரண்டு நாட்கள் ரொம்பவே சஞ்சலமாக இருக்கிற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரங்களை எல்லாம் இந்த சந்திரன் கடந்து வருவார். ரொம்ப மனசுக்குள்ள ஒரு புழுக்கமாக இருக்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் வாரத்தின் இறுதி என்று சொல்லக்கூடிய கடைசி இரண்டு நாட்கள் மிக சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பணவரவுகள் நல்லா இருக்கும், செய் தொழில் முன்னேற்றம் இருக்கும். இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றங்கள் வரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா புது வேலை வாய்ப்புகள் வரும். பழசை மாற்றிட்டு புதுசாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆடை அணிகளை சேர்க்கை நிறைய பெண்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அதுபோல் அரசாங்கம், அதிகாரிகள், பெரிய லெவலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மனமகிழ்ச்சி, மாற்றங்கள், இடமாற்றங்கள் கூட கிடைக்கும். முன்னுக்கு பின் முரண்பாடாக இருந்த விஷயங்கள் எல்லாம் கனகச்சிதமாக காரியத்திற்கு வரும். வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் பேசுறதுக்கு, அதை பற்றி யோசிக்கிறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளின் மூலமாக பேரானந்தம் பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள்லாம் நிறைய வரப்போகுது. அதில் சிம்மராசிக்காரங்களுக்கு ஆரம்பம் புழுக்கமாக இருந்தாலும் வாரத்தின் இறுதி மிகப்பெரிய சக்சஸ் ரேஷியோ இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய லாபங்கள் உண்டு. புது ஆர்டர் கிடைக்கும், புதிய ஆளுங்களோட அறிமுகம் கிடைக்கும். ஆக இப்படி இந்த இந்த வாரத்தை பொறுத்தளவு சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா உங்கள் ராசிநாதனே உச்சமாக இருக்கிறார். ராசிநாதன் உச்சமாக இருப்பதும், ராசிக்கு நான்காம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதி நீச்சப்பங்க ராஜயோகம் பெறுவதும், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம், காரெல்லாம் வாங்கலாம், வீடு மனை வாசல் வாங்கலாம், சொத்துக்கள் வாங்கலாம். இறைவனின் அனுகூலமே உங்களுக்கு பரிபூரணமாக வாரத்தின் இறுதி நாட்கள்ல அட்டகாசமாக இருக்கிறத பார்ப்பீங்க. கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தின் பகுதி என்பது லாபத்தை மையமாக வைத்து வைத்து மனது இயங்குகிற வாரமாக இருக்கும். எதை எடுத்தாலும் இதில் எனக்கு என்ன பிரயோஜனம், நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு என்ன ரோல் இருக்குது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும், நான் இதில் என்ன பெனிஃபிட் அடைய போகிறேன், இப்படி என்றெல்லாம் உங்கள் மனம் கேள்விகளாக கேட்டு உங்களை துன்புறுத்துகிற மாதிரி இருக்கும். அதே வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் ரொம்ப ஷார்ப்பாக யோசிப்பீங்க, ரொம்ப செல்ஃபிஷாக யோசிக்கிற மாதிரிலாம் தோணும். இதை நான் செய்ய மாட்டேன், எனக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் என்னவோ பண்ணிட்டு போங்கன்னெல்லாம் வேலை பார்க்குறவங்க உதறி தள்ளிட்டு வீட்டுக்கு போகிற காட்சிகள் எல்லாம் இருக்கும்.
ஆனாலும் இந்த வாரத்தின் மத்திய பகுதியை பார்க்கின்ற போது கமிட்டடாக இறங்கி வேலை பார்த்து பேர் புகழ் சந்தோஷம், கடன்கள் கட்டப்படுவது, கடன்கள் புதுசாக வாங்கிறது, வீடு மனைக்கு அட்வான்ஸ் பண்ணுறது, இப்படி உங்களை நீங்கள் மிக அழகாக நடத்தி கொள்ளுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரத்தின் மைய பகுதிகளில் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி வாரத்தின் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய வேகம் கடைசி வரைக்கும் இருக்கிற காரணத்தினால சோம்பேறித்தனம் போயிடும். ரொம்ப கமிட்டடாக ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஆனந்தம் கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் உங்களை பெருமையாக பார்த்து பாராட்டுவதை பார்த்து நீங்கள் ஒரு ஒரு படி உயர்வாக நினைப்பீங்க. அதிலும் குறிப்பாக பெண்களாக இருக்கிற பட்சத்தில் உடல்நிலைகளிலிருந்து வந்தது தயக்கமெல்லாம் போயிடும். எப்போ பார்த்தாலும் மருந்து மாத்திரை டாக்டர் இப்படி இருந்ததெல்லாம் போய் இப்போ கொஞ்சம் நல்லா வாட்டமாக எக்ஸசைஸ் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மன ஓட்டங்கள் இதெல்லாம் உங்களுக்கு பக்கமாக வரும். பதினோராம் இடத்துல கிரகங்கள் இருப்பது என்பது இயற்கையே அனுகூலத்தை கொடுக்கும். என்னதான் வெயில் அடித்தாலும் உங்களை பொறுத்தளவு பெரிய நோய்பாடுகள் கஷ்டங்கள் இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக உங்களை பார்த்து கொள்ள முடியும். உங்கள் ராசிக்கு எட்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் நீச்சபங்க ராஜயோகம் பெற்றதுனால எல்லாவற்றிலும் ஒரு ஆசை வரும். இது எனக்கு வேணும், இதை நான் பண்ணணும், இதை நான் வாங்கணும், இதை வச்சுக்கணும், இதை அனுபவிக்கணும், இப்படி என்று உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்திலுமே கொஞ்சம் ஆசைகள் அதிகமாகி அதை பெற்றுக்கொள்ளுகின்ற ஓட்டமும் அதை பெறுவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளும் நிறைய இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இந்த இயற்கை சார்ந்து வாழக்கூடியவர்களுக்கு பெரிய புண்ணியம், பெரிய மதிப்பு, பெரிய புகழ், கௌரவம், அனுகூலம், அது மாதிரி லாபங்கள் இதெல்லாம் நிறைய வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு சிறப்பாகவே இருக்கும். துளாராசி நேர்களே, இந்த துளாராசி நேர்களை பொறுத்தளவு இந்த வார பலன்களில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் வீற்றிருக்கிறார்கள். இந்த பத்தாம் இடம் என்பது உத்தியோகம், தொழில், வளமையை சொல்லக்கூடிய இடம். அப்போ நீங்கள் ரெண்டு மடங்கு வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம் உங்கள் மேல் திணிக்கப்படும். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை பார்க்கறத விட்டுட்டு பத்து மணி நேரம் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரியான சந்தர்ப்பங்கள், வேலை பளு அதிகமாக இருக்கிறத பார்ப்பீங்க. டென்ஷன் இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் உங்களை பார்த்துக்கணும். அதே போல் உங்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இருக்கிறதுங்கிறது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியதும் அதில் இணைகிற காரணத்தால் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஏதாவது உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். அது கணவராக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம். ஏதோ ஒரு பக்கத்தில் உடல்நலம் பாதிக்கப்படுவது, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, மருந்து வாங்குறது, கொஞ்சம் மருத்துவ செலவு பண்ணி பார்க்கறது, இப்படிங்கிறதெல்லாம் கூட துளாராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் முதல் இரண்டு மூன்று நாட்கள் அப்படி இருக்கும். அப்போ மையப்பகுதியில் பார்க்குற போது அதே சந்திரன் ராசிக்கு பதினோராம் இடத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ பதினொன்றில் நுழைகிற போது இது சித்திரை மாதம், சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் அதிகார தோரணைகளோடு உங்களை மிடுக்காக நடத்தி கொள்ளுகின்ற சந்தர்ப்ப சூழல்கள் வரும்.
நீண்ட தூரத்து பயணம் ஒன்று வந்து உங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி காட்டும். நீண்ட நாட்களாக வராத பண வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். பணம் வச்சு பணம் பண்றவங்களுக்கு இது மிக பிரமாதமான நல்ல லாபங்களை கொடுக்கும். அதுபோல் இந்த வாகன யோகங்கள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. கணவன் மனைவி குடும்பம், புதிய திருமண வாய்ப்புகள், புதிய சம்பந்தங்கள் பேசப்படுவது, கொஞ்சம் நகை நட்டு வாங்குறது, இப்படிப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் இந்த வாரத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். துளாராசிக்காரங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு மே நாலாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரைக்கும் அற்புதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அனுபவித்து மகிழுகின்ற வாய்ப்புகள் நிறைய இருக்கிற காரணத்தால் முன்னேற்றம் ஒரு பக்கம், மனசான் மன சந்தோஷம் ஒரு பக்கம், இப்படி ஏராளமான நன்மைகள் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் துளாராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் கூட ஒரு பக்கத்தில் கடகத்தோடு இணைகிற காரணத்தினால கண்டிப்பாக எதிர்ப்புகளை மிஞ்சி மிக சிறப்பாக போட்டிகளில் வெற்றி பெற்று உங்களை நீங்கள் யாரென்று காட்டிக்கொள்ளுகின்ற அளவிற்கு மிக சிறப்பானதொரு வாரமாக இந்த வாரம் இருக்க முடியும். விருச்சகம் ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த வார பலன்களில் பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். காரணம், உங்களுடைய ராசிநாதன் கடகத்தில் இருக்கிறார். இந்த வாரம் துவக்கமே கடகத்தில் தான் துவங்குகிறது. அப்போ கண்டிப்பாக நீச்ச பங்க ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு கடக இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச் சிறப்பாக கிடைக்கிறது. இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷன் ஆகிறதுக்கு சில லெட்டர்ஸ் எல்லாம் ரெடி ஆகும், பேச்சுவார்த்தைகள் அடிபடும், ஏதோ உங்களுக்கு அரசல் புரசலாக காதில் வந்து விழும். இப்படிப்பட்ட தருணங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் கேள் கேள்விப்படக்கூடிய ஒரு ரூமராக உங்கள் காதுக்கு வந்து விழுகிற மாதிரி எல்லாம் அது தெரிய வரும். இதே சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அஞ்சு ரூபா போட்டு பதினஞ்சு ரூபா சம்பாதிச்ச கதையை எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரிய லாபத்தையும் பெரிய தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து தூள் கலப்பலாங்கிற அளவுக்கு லாபங்கள் வரும். ஒரு தைரிய வீரியத்தோடு உங்களுடைய காரியங்களை நகர்த்துவது போல தெரியும். இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கு. இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இருப்பது வள்ளி சவ வள்ளி தெய்வானை சமேதகரோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற அளவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வாரம். நிறைய பேர் பாருங்க, இந்த வாரத்தில் முருகன் கோயிலுக்கு கொஞ்சம் போயிட்டு வருவீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிற போது பயன்படுத்திக்கோங்க. அப்படிப்பட்ட ஏராளமான நன்மைகள் இந்த வாரத்தில் இருக்கு. அதே போல சந்திரன் அங்கிருந்து புறப்பட்டு பத்தாம் இடத்துக்கு வருகிற போது அந்த பத்து கூடையவன் உச்சம் பெற்றிருக்கிறார். சிறப்பான தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள், கல்வி கற்கின்ற பிள்ளைகளுக்கு கூட ஒரு ஞானம் பிறந்தது போல ஒரு அதிகமான ஒரு ஞாபக சக்தி, ஒரு உள்ளார்ந்த எண்ணங்கள் எல்லாம் இதில் வர ஆரம்பிக்கும். அரசு ஊழியர்கள், அரசாங்கத்தில் பணிபுரிகிறவர்கள் இவங்கெல்லாம் கூட இந்த வாரத்தில் மிக சிறப்பாக சந்தோஷமா இருப்பாங்க.
இதே போல் அந்த சந்திர பகவான் பதினோராம் இடத்துக்கும் வருவார். இந்த பதினோராம் இடத்துக்கு வருகின்ற போது இயல்பாகவே நிறைய லாபங்களை சம்பாதிக்கலாம். அதுவும் கன்னி என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்திற்கு வருகிற போது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த பூமியை வச்சு பயன்படுத்தி தொழில் பண்ணக்கூடியவங்க, நம்ம ஏதாவது ஜல்லி வியாபாரம், மணல் வியாபாரம், சிமெண்ட் வியாபாரம், ஹார்ட்வேர்ஸ் பிஸ்னஸ்ஸு, இப்படிப்பட்ட அனைத்து துறையாளர்களுக்குமே இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் ஒரு அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்க்க முடியும். ஆக விருச்சகத்துக்காரங்களுக்கு இந்த வாரம் ஒரு நல்ல வாரம். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் செவ்வாயும் சந்திரனும் வீற்றிருந்து அந்த வாரம் துவங்குகிற போதே சந்திரன் அங்கே தான் இருக்கிறார். அட்டமாதிபதி அட்டமத்துக்கு வருகிற காரணத்தினால கொஞ்சம் உடல்நிலைகளிலே கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏதாவது வயதானவங்க உங்கள் குடும்ப சம்பந்தப்பட்ட உறவுகளில் ஹார்ட் ரிலேட்டடாக அல்லது உங்கள் உடம்புல கொலஸ்ட்ரால் இருக்குது, ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருக்கிறாரு இப்படின்னு இருந்தால் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தை இந்த வாரத்தில் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ராத்திரி உணவுகளில் மிக கவனமாக இருங்க. பகலில் தூங்குறத கூட கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். உடம்பு மேலே மொத்தத்தில் உங்கள் கான்சன்ட்ரேஷன் வச்சுக்கணும். இந்த விளையாட்டில் இருக்கிறவங்க, இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவங்க, உங்கள் குழந்தை கூட ரோட்டில் விளையாடுதுன்னா கொஞ்சம் அது மேலே கவனம் வைக்கணும். இப்படி ஏதாவது ஒரு சின்ன காயங்கள் படுவதோ உடல்நிலைகள் பாதிக்கப்படுவதோ இதெல்லாம் வரலாம். தயவுசெய்து இந்த வாரத்தில் கடன் வாங்காதீங்க. இந்த கடன் வாங்குறது கொடுக்கறதெல்லாம் உங்கள் மான மரியாதையை கெடுத்தாலும் கெடுத்துரும். அதே போல் கொடுக்க வேண்டிய கடனை கூட இந்த சந்திர பகவான் சிம்மத்துக்கு போனதுக்கப்புறம் உத்தர நட்சத்திரம் வருகிற காலகட்டத்தில் ஒன்றே திருப்பி கொடுங்க. இருக்கு உடனே கொடுத்துடலாம், செட்டில் பண்ணிடலாம், ரெண்டு மூணு நாள் வட்டி போயிடுங்கிற மாதிரி யோசிக்காதீங்க. ஸோ இப்படி ரொம்ப நாசூக்காக சாதாரணமாக நல்லபடியாக நீங்கள் இந்த வாரத்தை டீல் பண்ணணும். எட்டாம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் அமர்வது பிள்ளைகளின் மூலமாக பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இடையில கொஞ்சம் கருத்து பேதங்களோ உறவுகளில் விரிசலோ இடைவெளியோ வரக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு பக்கத்தில் இருக்கு. ஆனால் இதெல்லாம் நடக்கிற போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு வீடு வாங்கினா அதுக்கு எக்கச்சக்கமாக செலவாகுது, கார் வாங்கினா எக்கச்சக்கமாக செலவாகுது. ஒரு சாதாரணமாக காய்கறி கடைக்கு போனால் கூட நூறுரூவா எடுத்துகிட்டு போனாலும் ஐநூறுரூவாய்க்கு காய்கறி வாங்கிடுறோம். இப்படிங்கிற செலவுகள் தவிர்க்க முடியாமல் ஏறிக்கொண்டே போகும். விருந்து கொண்டாட்டங்கள் நடப்பதை தவிர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. அதுக்கான திட்டங்களும் உண்டு. பொதுவாக தனுசுல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலைகளில் கவனம் வச்சுக்கணுங்கிற ஒன்றை தவிர மற்றபடி எந்த குறைகளும் இல்லாத பரிபூரணமான ஒரு நல்ல வாரமாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த சூரியன் உச்சம் பெற்றிருப்பது என்பது மிக அற்புதமான ஒரு விஷயம். வேலைக்கு போகிறவங்க, வேலையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறதுல கூட பெரிய லெவலில் ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் அதை வளர்த்து கொள்வதற்கு தேவையான தகுதிகள் எல்லாம் உங்கள் பக்கத்தில் வந்து சேருவதை நீங்கள் பார்க்கலாம்.
மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் ஒரு வீட்டில். பேராசைப்படுவதை சற்று நிறுத்தி விடுங்கள். இயல்பாக நடக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். போட்டிகளை குறைத்துக் கொள்ளுங்கள். பொறாமை மனதை துரத்தி விடுங்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடியது இந்த வாரத்தில் கட்டாயமாக நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா உங்கள் முகத்தில் தெரியும், உங்கள் வார்த்தையில் தெரியும், உங்கள் நடை உடை பாவனைகளில் காட்டி கொடுத்துருவீங்க. அப்போ உங்கள் பேரை கெடுத்துக்கிறதுக்கு நீங்களே ஒரு காரணமாக இருப்பீங்க. ஏனென்றால் பாதகாதிபதியும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்றதுனால் ஆசைப்பட்டு செய்கின்ற காரியங்கள், தன்னடக்கம் இல்லாது நடக்கின்ற வேலைகள், என்னால் முடியும் என்று துணிந்து செயல்படுகின்ற வித்தைகள், காரியங்கள், இது எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கவனமாக இருக்கணும். யார்கிட்ட கடன் வாங்கினா கூட அதுக்கு தகுதியான பேப்பரில் கையெழுத்து போட்டு நீங்கள் ஒரு காப்பி அவர் ஒரு காப்பி வச்சுக்கிட்டு கடன் வாங்கணும். வாக்குறுதிகள் கொடுக்கறத அறவே விட்டுடணும். இளம் பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் உங்கள் உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கணும். பிள்ளைகளை பற்றி கவலை இல்லை, நீங்கள் உடம்ப சரியாக பார்த்துக்கணும். ராசிநாதன் வேற மூன்றாம் இடத்துல சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த ராசிநாதனும் இந்த கூட்டணியோட ஆரம்பம் ரெண்டு நாட்கள் அப்படித்தான் இருக்கிறார். அப்போ சளி தொல்லைகள் வரலாம், உஷ்ண வியாதிகள் ஏதாவது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வைங்க. மற்றபடி மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இதே சந்திரன் வந்து சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய நிலைகளுக்கு எட்டாம் இடத்துக்கு போவார். பொதுவாக இப்போ மக்கள் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. சந்திராஷ்டமம் வருகிற போது எந்த காரியங்களும் பண்ணுறதில்லை, விலகி நிற்கிறாங்க, பொறுத்துக்கிறாங்க, தள்ளி போடுறாங்க. ஆக அந்த அடிப்படையில் சிம்மத்துக்கு சந்திரன் போகின்ற காலகட்டத்தில் நீங்கள் சந்திராஷ்டமம் வருது. உங்களுக்கு கண்டிப்பாக சந்திராஷ்டமம் எப்போ துவங்குதுன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் தேதியிலிருந்து துவங்கி, இல்லை ஐந்தாம் தேதி மத்தியானத்திலிருந்து துவங்கி ரெண்டே கால் நாள் நடக்கும். இதில் புதிய முயற்சிகளை ஒத்தி போடுங்க. இதை தவிர்க்கிறதே பெஸ்ட்டு. சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகிறத தவிர்த்துக்கோங்க. விருந்து கொண்டாட்டங்கள் தவிர்த்துக்கோங்க. இரவு நேரங்களில் ரொம்ப சாப்பிட்றத கைவிட்டுடுங்க. ஒரு லவ்வபுளாக இருக்க கற்றுக்கோங்க. தன்னடக்கத்தோடு இருங்க. நடப்பது நடக்கட்டும், என்ன ஒரு வாரத்தில் என்ன ஆயிருப்போகுது, குடியா மொழிகிறது, இப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் பொறுத்தாளரும். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு ஏராளமான போட்டிகளை வென்று காட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் தான் இந்த இந்த உலகத்திலே வந்து கெட்டிக்காரன் அப்படிங்கிற அளவுக்கு பேர் எடுக்கலாம். நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். கண்டிப்பாக போட்டிகளை வென்று காட்டலாம், எதிரிகளை வென்று காட்டலாம், இன்றுகளை ஜெயிக்கலாம். நீங்கள் போன இடத்துல பூரா உங்களுக்கு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். கடன்கள் கட்டப்படலாம். நோய்களிலிருந்து விடுதலை பெறுகின்ற வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக சளி பிடிச்சி அதை இதையும் பண்ணி கஷ்டப்பட்டேன் சார், இந்த வாரத்தில் கொஞ்சம் பரவாயில்லைன்னு ஒத்துக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அதேபோல் கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் போய் நீச்ச பங்கம் பெற்று இருக்கிறதுனால தொழிலில் ஒரு படி முன்னேற்றங்கள் ஏற்படும். இது வரைக்கும் ரிவர்ஸ்லேயே போயிட்டு இருந்த தொழில் வாய்ப்புகள் எல்லாம் இப்பொழுது சற்று முன்னேற்றமாகி முன்பக்கத்தில் வர ஆரம்பிக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாயும் சந்திரனும் ஆறாம் இடத்தில் இருக்கிறது. ரொம்ப உணவு பிரியர்களாக இருந்தவர்கள் கூட இப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு காரியமே கண்ணாயினாருங்கிற மாதிரி வேலை வாய்ப்புகளில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவீங்க. உங்கள் தாயாதி உறவுகள், பெரியப்பா சித்தப்பா சொந்த பந்தங்களிலே ஏதாவது சுப செய்திகள் சுபகாரியங்கள் வந்து அது கொஞ்சம் செலவுகளை இழுத்து வைக்கும். அதையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் தீரணும். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடியதே ருணம் ரோகம் சத்துருன்றாங்க. அப்போ இவைகளிலிருந்து விடுதலை பெறுகின்ற வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் ஒரு சுப செய்தி சுபகாரியங்களை பற்றி பேர் புகழ் வாங்கலாம். நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கிறது. புதிய தகவல் ஒன்று உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றி காட்டும். உங்களை விட வயதில் இளையவர்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். ஆற்றிய பணிகளிலே நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக உங்களை யாருன்னு இந்த உலகம் புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கையெழுத்து போடுற போது, பேசுகிற போது, கமிட் ஆகிற போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பெரிய குறைகள் எதுவும் இல்லாத ஒரு சுபிட்சமான வாரமாக இந்த வாரத்தை நீங்கள் பார்க்கலாம். மீனம் ராசி நேயர்களே, இந்த மீனராசி நேயர்களுக்கு அற்புதமான வாரம்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்து முடிச்சுக்க முடியும். வாரத்தின் ஆரம்பம் என்பதே உங்களுக்கு சப்போர்ட்டாக வரக்கூடியது. அதாவது உடம்பு முடியுதோ இல்லையோ, மனசு உங்களுக்கு ரொம்ப தீர்க்கமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் இதில் நிறைய இருக்குது. சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இருக்கிறதுனால இதில் நீச்சபங்க ராஜயோகம் வேற உங்களோட ஒன்பதாம் பாவாதிபதி. இந்த வீட்டுக்கு லோனு கட்டுறவங்க, வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ண சார் அது இழுத்துக்கிட்டே போகுதுன்னு நினச்சவங்க, உங்கள் சொத்துக்களை பெருக்குவதற்காக எட்டு ஏற்படுத்தி கொண்ட திட்டமிடுதல், அதே மாதிரி இறைவனுடைய அனுகூலத்தால் வரக்கூடிய முன்னேற்றங்கள், நல்ல சந்தோஷங்கள், ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு கிளேசமற்ற வாழ்க்கை, நோய் நொடிகள், கண்டம், தோஷம், ஆபத்து இப்படிப்பட்ட எந்த தகவலும் இல்லாத பரிபூரண வாழ்க்கை, பொருளாதார முன்னேற்றங்கள், உங்கள் உடனிருப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு பெரிய ஆதரவு, சந்தோஷம், நிச்சயமாக கௌரவம், சுகம், புகழ் விருத்தி, பிள்ளைகளின் மூலமாக ஏறத்தாழ எல்லாவித நன்மைகளும் கூடி வரும். கண்டிப்பாக சந்தோஷமாக குடும்பத்தோடு உட்கார்ந்து ஒரு டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கான அருகதைகள் எல்லாம் ஏற்படும். அதுபோல் வாழ்க்கை சக்கரத்தில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே இல்லையே, என் ராசியே எப்போ பார்த்தாலும் சங்கடப்படுறேனே இப்படி கேட்டவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தா கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். தொழில் மூலமாக நல்ல வருமானங்கள் இருக்குது. சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய லெவலில் சாதனைகளும் சரித்திரங்களும் நடக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடத்த மாற்றுவீங்க, ஊரை மாற்றுவீங்க, அல்லது வேலையை மாற்றக்கூடிய வாய்ப்புகள், இதற்கான எண்ணங்கள், திட்டமிடுதல், கலந்து பேசுறது, இப்படிப்பட்ட சான்சஸ் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் ஒரு பக்கம் ஏழரை சனி இருந்தாலும் கூட இன்னொரு பக்கத்தில் பார்த்தா இந்த வாரத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு அற்புதமான சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்குது. மனசு ரொம்ப புலங்காகிதப்படும். நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்க. நல்லா சாப்பிட்டேன், நல்லா தூங்கினேன், நல்லா ரெஸ்ட் எடுத்தேன், எனக்கு ஒரு குறையும் இல்லை இப்படி சொல்லிக் கொள்ளுகிற அளவிற்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான கிரக சஞ்சாரங்கள் உண்டு. இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஒரு வாரத்தில் உடல் நலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பிணி பீடைகளிலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் ஏராளம் நல்லதாக இருக்கும்.
இப்படிப்பட்ட வாய்ப்புகள் மீனத்துக்கு சொந்தம். நேர்களே, இதே போல மீண்டும் நாம் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.